மக்களுக்காக தொண்டு செய்ய தானே மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
நல்லா இருந்தது படம். எங்க தாத்தா படம். அவரோட உண்மையான லைஃப் ஹிஸ்ட்ரி அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ல- ரொம்ப சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கு. பாட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பா பார்த்தாங்க அந்த படத்தை. எல்லாமே வந்து அதுல கொண்டு வரல, இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. அதுல இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஸ்மூத்தா போகுது, நல்லாவே போகுது, ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும்.
காமராஜர் ஐயாவை பத்தி ஏதாவது
ஆமா, ஃபுல்லா வந்து காமராஜ் சாரோட தான் அது, ஆ, அ, தாத்தா இருக்கிற மாதிரி மோஸ்ட்லி அதுதான் இருக்கு. ஒரு ரெண்டு சீன் வந்து லாஸ்ட்ல வந்து அவர் வந்து இறந்து போகும்போது அந்த இதுல வைக்கிறாங்க பாருங்க, அது வந்து it is really moving. அது ரொம்ப டச்சிங்கா இருக்கு. செகண்ட் வந்து அந்த அஹ், இந்த பிரிட்ஜஸ்லாம் அந்த கட்டும் போது அவர் பேசுறாருல, அந்த இதுவும் அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது.
மேடம், அந்த பப்ளிக் என்ன சொல்றீங்க? இந்த படத்தை எப்படியாவது பார்க்க சொல்லுங்க.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு பொலிட்டிஷியன், ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் அவரோட படம். ந- அதிகமாக நிறைய பேருக்கு அவரை பற்றி தெரியாது. ஏன்னா அவர் ஜென்ரேஷன் ரொம்ப ஓல்ட் ஜென்ரேஷன். அதனால இப்போ வந்து பார்த்தாங்கன்னா அவங்க அதை பற்றி இதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்கன்றது அஹ், என்னோட பர்சனல் ரிக்வெஸ்ட்.
இவருக்கு உடனே முதல் தர சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. உடனே அதை செய்யுங்க.
இப்ப நாடு நமக்கு மட்டும்தான் சொந்தம்னு இல்லை, ஏ அவங்களுக்கு தானே சொந்தங்கிறேன். இப்ப என்ன, ஏ இருந்து அவங்களும் தான் ஆண்டு பார்க்கட்டுமே.